வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். ஜப்பான் சர்வதேச கூட்டுறவு முகவர் நிலைய தொண்டர் அமைப்பின் பிரதிநிதிகளுக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் சால்ஸுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஆளுநர் செயலகத்தில் குறித்த விசேட சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிய அழிவிலிருந்து ஜப்பான் மீண்டெழுந்து வர காரணமாகிய அறிவு வடக்கின் மீளெழுச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேர்தல்கள் தொடர்பில் அறிவிக்கப்படவுள்ள நிலையில் அதற்கு தயாராகுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு, அரசாங்க செய்தி தொடர்பாளர் மற்றும் காவல்துறை அதிபர் உள்ளிட்ட பல நிறுவனங்களுக்கு அறிவித்துள்ளது. அறிவிக்கப்பட்ட அமைப்புகளில் இலங்கை மின்சார சபை, நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை ஆகியவை அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடு தழுவிய ரீதியிலுள்ள வாக்களிப்பு நிலையங்களிலுள்ள வெற்றிடங்கள் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு கடந்த வாரம் அனைத்து கிராம உத்தியோகத்தர்களுக்கும் அறிவித்துள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் பணிக்கு தேவையான அதிகாரிகள் மற்றும் வாகனங்கள் தொடர்பில் கணக்கெடுப்பை நடத்துவதற்கு அனைத்து மாவட்ட தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதிகளில் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அண்மையில் அறிவித்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரிப்பை பதிவு செய்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த மாதத்தில் இதுவரையான காலப்பகுதியில் எண்பத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவிலிருந்து இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது பேரும், பிரித்தானியாவிலிருந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பது பேரும், சீனாவிலிருந்து ஆறாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இந்த வருடம் ஆரம்பம் முதல் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் ஒன்பது லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடொன்றின் பொருளாதாரத்தை தயார்படுத்துவது மிகவும் அவசியமானது. எனவே நாட்டுக்குள் பொருளாதார நிலைமையை ஏற்படுத்த தவறு இருந்தால் இலங்கை வங்குரோத்து நிலையில் இருந்திருக்கும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இலங்கை தற்பொழுது முதல் படியை எடுத்துள்ளது. இதன்படி இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுள்ளது. தற்போது பொருளாதார மாற்று சட்டத்தை நிறைவேற்றி அந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். எனினும் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் அந்த செயல்முறையை செய்வது கடினமாகும். எனவே அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். குறிப்பாக ஆப்பிரிக்கா நாடுகளில் கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்ய இலங்கை காலநிலை மாற்ற மாநாட்டில் முன்மொழிந்ததாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
Mannar மடு கல்வி வலயத்திற்கு உட்பட்ட பாடசாலை ஒன்றில் பயிலும் எட்டு மாணவர்கள் திடீரென சுகவீனம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஒன்பது வயதுடைய எட்டு மாணவர்களை இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் மாணவர் ஒருவர் தாம் வீட்டிலிருந்து கொண்டு சென்ற ஆமணக்கு விதைகளை ஏனைய மாணவர்களுக்கு பகிர்ந்தளித்துள்ளார். அதனை உட்கொண்ட மாணவர்களே இவ்வாறு சுகவீனம் அடைந்துள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குறித்த எட்டு மாணவர்களும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அம்பாறையில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. வேக கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு இந்த விபத்தினால் யாரும் காயமடையவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. வரி அதிகரிப்பு ஒருபோதும் பிரச்சினைகளுக்கு சிறந்த தீர்வாக அமையாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் இருநூற்றி எழுபத்தி ஓராவது கட்டமாக ஒரு கோடியே இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை கம்பக மாவட்ட பாடசாலைகளுக்கு வழங்கி வைக்கும் நிகழ்விலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் அரசாங்கம் செய்து கொண்ட இணக்கப்பாடுகளின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் நாம் மீண்டும் கடன்களை செலுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் செலுத்த முடியுமாக இருந்த கடன்களை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து செலுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டமையே அரசாங்கத்தின் இயலாமையாகும். வருங்கால கடன்களை செலுத்துவதற்கான அரசாங்கத்தின் பதில் வரிகளை அதிகரிக்க பொதுமக்களின் பணத்தை சுரண்டுவதாகவே உள்ளது. நாட்டின் பிரச்சனைகளை இவ்வாறு தீர்க்க முடியாது. நாட்டில் ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்தை உருவாக்கவும், நாட்டின் பொருளாதார இயக்கிகளான சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினரை ஊக்கப்படுத்தவும், அவர்களின் தொழில்களை வலுப்படுத்தவும் மேம்படுத்தவும் அரசாங்கம் தலையீடு செய்ய வேண்டும். பொருளாதார விரிவாக்கத்தை தவிர வேறு தீர்வு நாட்டில் இல்லை. எனினும் வரிக்கு மேல் வரியை மக்களின் தோள்களில் சுமத்தும் சூத்திரத்தை அரசாங்கம் தொடர்ந்தும் அமல்படுத்தி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ் கோண்டாவில் பகுதியில் வாள்கள் மற்றும் கைகோடாரிகளுடன் மூன்று பேர் கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பருத்தித்துறையைச் சேர்ந்த இருபத்தி நாலு வயதான மூவர் கோண்டாவில் உள்ள வீடொன்றுக்கு அருகே கூடியிருந்த போதே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் வன்முறையில் ஈடுபடுவதற்கு தயாராக இருந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இவ்வாறாக கைது செய்யப்பட்டவர்களை யாழ் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த கோப்பாய் போலீசார் நடவடிக்கைகள் எடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நயினாதீவு குறிகட்டுவானிடையே மற்றுமொரு படகு பாதை சேவை எதிர்வரும் காலத்தில் இடம்பெற சாத்தியக்கூறுகள் உள்ளது என வீதி அபிவிருத்தி அதிகார சபை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூசணி அம்பாள் ஆலயத்திற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் நலன் கருதி போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக இந்த விடயம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைமைச் செயலகம் புதிய படகு பாதையினை கொள்வனவு செய்வதற்குரிய விலை கோரல்களை சம்பந்தப்பட்ட படகு நிறுவனங்களிடமிருந்து பெற உள்ளன. குறித்த படகு பாதையில் சம நேரத்தில் இரு வாகனங்கள் உட்பட பொதுமக்கள் பயணிக்கும் சூழல் உருவாகும். மேலும் குறிகட்டுவான் வரையான வீதி தற்காலிகமாக காப்பட் வீதியாக புனரமைப்பிற்கு உள்ளாகும் நிலையில் படகு பாதையின் மூலம் பயணிகள் மென்மேலும் பயன்பெறுவார் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் W W W dot Tamil news dot com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். அமெரிக்க அதிபர் தேர்தலை முன்னிட்டு ஜோ பைடனுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையே நடைபெற்ற முதல் நேரடி விவாதத்தில் ஜோ பைடன் சிறப்பாக செயல்படவில்லை என விமர்சனங்கள் எழுந்த நிலையில் தம்மால் முன்னை போல பேசவோ நடக்கவோ விவாதம் செய்யவோ முடியவில்லை என ஜோ பைடன் கூறியுள்ளார். வடக்கு கரோலினா மாநிலத்தில் ஆதரவாளர்கள் மத்தியில் பேசிய அவர் தனக்கு வயதாகிவிட்டது என்ற போதும் நல்லது எது கெட்டது எது என்பது நன்றாகவே தெரியும் என்றார். ட்ரம்புக்கு எதிராக போட்டியில் பின்வாங்க போவதில்லை என கூறிய ஜோ பைடன் நாம் வீழ்வது மீண்டும் எழுவதற்கு தான் என கூறி உரையை நிறைவு செய்தார். தமிழகத்திற்கு நல்ல தலைவர்கள் அதிகம் தேவை என்ற தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தெரிவித்த கருத்துக்கு பதிலளித்த காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வம் பெருந்தகை எல்லோரும் கெட்ட தலைவர்கள் இல்லை என்று கூறியமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் தரைவழி தாக்குதலில் தொடர்ந்தும் காசாவின் சுஜியா பகுதியில் ஆறாயிரம் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. காசாவில் உள்ள குடியிருப்புகள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அத்துடன் அந்த தாக்குதலில் பதினைந்து பேர் வரையில் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகளை தொடர்ந்து அறிவிக்கப்படுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.